தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல. அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க. அப்ப ரொம்ப ஆரவாரமா இருந்தாங்க. குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தாங்க. அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்க பெருசா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வேற கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவங்க கட்சியில தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவுதான ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தவெக கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை.